அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துகளும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு மாற்றம் வேண்டும்தான். மாற்றம் இல்லாமல் மண்ணுலகம் இயங்காது. மாற்றம் இல்லாமல் மண்ணுலகம் இயங்காது. ஏற்றம் இல்லாமலும் எது ஒன்றும் நடவாது. மாற்றம் இல்லாமல் மண்ணுலகம் இயங்காது. ஏற்றம் இல்லாமலும் எது ஒன்றும் நடவாது. நல்ல மாற்றம் நாட்டை வழிநடத்தும். நல்ல மாற்றம் நாட்டை வழிநடத்தும். அல்லல் ஏதுமின்றி அனைவரையும் வாழ வைக்கும். நல்ல மாற்றம் நாட்டை வழிநடத்தும். அல்லல் ஏதுமின்றி அனைவரையும் வாழ வைக்கும். மாற்றம் என்றும் மாறாததுதான் என்றாலும், மாற்றம் என்றும் மாறாததுதான் என்றாலும், மாற்றம் புரிவதற்கு மனமும் ஒத்துழைத்தால், மாற்றம் புரிவதற்கு மனமும் ஒத்துழைத்தால் ஏமாற்றம் இன்றி எல்லாமும் மாற்றம் பெறும். மாற்றம் என்றும் மாறாததுதான் என்றாலும் மாற்றம் புரிவதற்கு மனமும் ஒத்துழைத்தால் ஏமாற்றம் இன்றி எல்லாமும் மாற்றம் பெறும். எழிலான இவ்வுலகும் என்றென்றும் ஏற்றம் பெறும். எழிலான இவ்வுலகும் என்றென்றும் ஏற்றம் பெறும். நேற்று இருந்ததெல்லாம் இன்று இருப்பதில்லை. நேற்று இருந்ததெல்லாம் இன்று இருப்பதில்லை. இன்று இருப்பதெல்லாம் நாளை நிலைப்பதில்லை. நேற்று இருந்ததெல்லாம் இன்று இருப்பதில்லை. இன்று இருப்பதெல்லாம் நாளை நிலைப்பதில்லை. அன்றாடம் மாற்றங்கள் அகிலத்தில் நடந்தாலும், அன்றாடம் மாற்றங்கள் அகிலத்தில் நடந்தாலும் எல்லாமும் நல்லதுவாய் எப்போதும் நடப்பதில்லை. அன்றாடம் மாற்றங்கள் அகிலத்தில் நடந்தாலும் எல்லாமும் நல்லதுவாய் எப்போதும் நடப்பதில்லை. மாற்றங்களை விரும்பி மனிதர்கள் ஏற்றால்தான், மாற்றங்களை விரும்பி மனிதர்கள் ஏற்றால்தான் புது புது மாற்றங்கள் புவியெங்கும் பூத்துவிடும். மாற்றங்களை விரும்பி மனிதர்கள் ஏற்றால்தான் புது புது மாற்றங்கள் புவியெங்கும் பூத்துவிடும். நாளுக்கு நாள் பூக்கும் வானத்து வெண்ணிலவும், நாளுக்கு நாள் பூக்கும் வானத்து வெண்ணிலவும் கார்மேக கூட்டத்துக்குள் காணாமல் போவதுண்டு.
நாளுக்கு நாள் பூக்கும் வானத்து வெண்ணிலவும் கார்மேக கூட்டத்துக்குள் காணாமல் போவதுண்டு. அதுவும் மாற்றமென்று அனைவருமே ஏற்றால்தான், அதுவும் மாற்றமென்று அனைவருமே ஏற்றால்தான் அன்றாட மாற்றங்கள் அகம் மகிழ வைத்துவிடும். அதுவும் மாற்றமென்று அனைவருமே ஏற்றால்தான் அன்றாட மாற்றங்கள் அகம் மகிழ வைத்துவிடும். மாற்றத்தை வரவேற்று மண்ணுலகில் நாம் வாழ்வோம். மாற்றத்தை வரவேற்று மண்ணுலகில் நாம் வாழ்வோம். ஏமாற்றம் இன்றி எப்போதும் இனித்திருப்போம். மாற்றத்தை வரவேற்று மண்ணுலகில் நாம் வாழ்வோம். ஏமாற்றம் இன்றி எப்போதும் இனித்திருப்போம். வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.